அசிஸ்டண்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுற அளவுக்கு சில பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் ராஜநாயக். நிறைய புக் எழுதியிருக்காருங்கன்னு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு திரு R.P. ராஜநாயஹம் அப்படி அவரை பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். திரு R.P. ராஜநாயஹம் அவர்கள் வந்து ஜேடிகியோட எழுத்தாளர். அதாவது தழவீரம், காரணச்செறிவு அப்படிங்கிற இரண்டு புத்தகங்கள் தான் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவருடைய புத்தகங்களை நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு சிறப்பான வரவேற்பை பெற்ற இரண்டு புத்தகங்கள். அந்த இரண்டு புத்தகங்களுமே வந்து பல்சுவையான கட்டுரைகள் வந்து அவர் எழுத்தாளர் அப்படிங்கிறது ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல வந்து ஒரு திறமைசாலியாக இருப்பார். அந்த சப்ஜெக்டை ஒட்டியான விஷயங்களை வந்து அவர் வந்து கட்டுரையாகவோ இல்லை நாவலாகவோ இல்லை கதை வழக்கம். இவருடைய கட்டுரைகள்ல இருக்கிற ஒரு பெரிய டிஃப்ரெண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விஷயங்களை பற்றியும் எழுதுவார். அதாவது சினிமாவிலிருந்து சினிமா, அரசியல், நகைச்சுவை, அந்த மதுரையுடைய அந்த கலோக்கியல் லாங்குவேஜ், ஒரு வார்த்தை எப்படி உருவானது, இன்டர்நேஷ்னல் சினிமா, அதாவது இன்டர்நேஷ்னலி நடந்த விஷயங்கள், அந்த அந்த விஷயங்களுக்கான காரண காரியங்கள் அப்படிங்கிற விஷயத்துல வந்து மிகவும் சிறப்பாக கட்டுரையாக புனைவர். அதுல அவர் வந்து ஆங்கில பட்டதாரி, அதனால அவருடைய இங்கிலீஷ் ரொம்பவே நல்லா இருக்கும். இங்கிலீஷ் கலந்த தமிழ் கலந்த ஒரு எழுத்துக்களை படைப்பார். அதாவது ஒரு அவருடைய ஒரு புத்தகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கட்டுரைகள் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு கட்டுரைகளும் வந்து வெரைட்டியான ஒரு ரெண்டு சினிமா இருக்கலாம், இல்ல அவருடைய பேர் காரணத்தை பத்தியே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அவருடைய பெயர் காரணம் ஏன் வந்து நான் R.P. ராஜநாயஹம் அப்படின்னு எழுதுறேன் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக்கி தருவதில் அவர் மிகச்சிறந்த வல்லவர். அவருடைய சிக்னேச்சர் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா என்னும் பூதம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து கலைஞர் டிவியில் அவர் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு இருக்குது சினிமா என்னும் பூதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சினிமா என்னும் பூதம் அப்படிங்கிறது புத்தகமாக வந்திருக்கு. இரண்டு பகுதிகள் வந்திருக்கு, சினிமா என்னும் பூதம் ஒன்று, சினிமா என்னும் பூதம் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாவை பற்றிய இவருடைய, ஏன்னா இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிற அனுபவமும் உண்டு. திரு bhagyaraj அவர்களிடம் இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதை பற்றி ஒரு ஸ்டோரி வந்து bhagyaraj சார் அவருடைய வீடியோ ஒன்று பண்ணி அங்கே கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவோட எண்டில் சுரங்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சாரு நிவேதிதா அவர்கள் வந்து இவரை பற்றி ரொம்ப பெருமையாக, இவர் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா மாரி, இந்த என்சைக்ளோபீடியாவில் இருக்கிற கட்டுரைகள்லாம் நீங்கள் வந்து புத்தகமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா என்னும் பூதம் இன்னும் அரசியல் பிழைத்தோர் இந்த இரண்டு புத்தகங்களும் வந்து எழுத்து பிரசுரத்தில் வந்தது.
அதற்கப்புறம் மணல் கோடுகளாய் அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்பு பதிப்பகத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் போன வருடம் சென்ற வருடம் மாணிக்க வாசகம் என்பவர் பெங்களூரில் இருக்கும் ஒரு சிறந்த வாசிப்பாளர், விமர்சகர், எழுத்தாளரும் கூட. அவரும் ஆர்பி ராஜநாயகம் அவரும் நெருங்கிய சார், எனக்கு ரொம்ப பழக்கம். அதனால் அவர் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி ஆர்பி ராஜநாயகத்துடைய இரண்டு புத்தகங்கள் வச்சிருக்காரு, அந்த இரண்டு கட்டுரை தொகுப்பு வந்து புத்தகமாக்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஆர்பி ராஜநாயகம் எப்படி பரிச்சயம் என்றால் அந்த சினிமா எனும் பூதம் தொடர் மூலியமாகவும், அதுக்கப்புறம் நம்ம பெங்களூர் ரவிச்சந்திரனுடைய புத்தகம் போட்டிருந்தோம். அந்த பெங்களூர் ரவிச்சந்திரனுடைய புத்தகத்தை பெங்களூர் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளரை பற்றி எழுதியவர் சுரேஷ் கண்ணு. அதற்கு முன்பு நீங்க வந்து இணையத்துல எங்கேயாவது போய் தேடி எடுத்தீங்க, பெங்களூர் ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்காரு, அவரை பத்தி எழுதியிருக்காங்க, ஒரு சின்ன துணுக்கு இருந்துச்சுன்னா அதை எழுதியவர் வந்து ஆர்பி ராஜநாயகம். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவருடைய பிளாக்ல வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர் எழுதி கொண்டே இருந்திருக்கிறார் பிளாக்ல. அப்படி அந்த பிளாக்ல எழுதின விஷயங்களை இல்லை அவர் ஃபேஸ்புக்கில் எழுதின விஷயங்களை எல்லாத்தையும் தொகுத்து தழல் வீரம் காரணச்செறிவு இப்படின்னு ஒரு ரெண்டு கட்டுரை தொகுப்பா கொடுத்திருந்தாரு. அந்த இரண்டு தொகுப்புகளும் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. அவருடைய வாச அவருக்குன்னு ஒரு தனி வாசகர் வட்டம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பல்சுவையான நிகழ் நிகழ்வுகளை வாசிச்சு, அதாவது இவருடைய நடையும் வந்து ரொம்ப எளிமையான நடையா இருக்கும். இவருடைய இங்கிலீஷும் ரொம்பவே, ஏன்னா அவர் வந்து இங்கிலீஷ்ல கிராஜுவேட்டு, ரொம்ப இங்கிலீஷும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லாடலை வந்து பயன்படுத்துவார். ஸோ நமக்கு வந்து இங்கிலீஷில் ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை வந்து அவருடைய நமக்கும் தெரியும். அதே மாதிரி சினிமாவில் ரொம்ப ஆர்வம் உடையவர். சினிமாவுடைய விஷயங்கள், ஒரு சினிமா நடிகர்கள் நடிகருடைய வாழ்க்கையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவர். அந்த அவருடைய வாழ்நாளில் என்னென்ன இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை வந்து ரொம்பவே பண்ணிட்டு இருக்காரு. அதே போல நிறைய எழுத்தாளர்கள், அதாவது பிரமிள் முதற்கொண்டு அசோகமித்திரன் முதற்கொண்டு அனைத்து எழுத்தாளர்களிடத்திலும் ஒரு நெருக்கமான நட்பை பேணி வளர்த்தார். அதனால அந்த அவங்களோட விஷயங்கள் சொன்ன சொன்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதி கொடுக்கறதுல ரொம்பவே சிறப்பான. இவரை பத்தி நிறைய பேர் நிறைய சொல்லி பூதம் இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி இருந்தார். இப்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜெய்ரிகி பதிப்பகத்துல இவருடைய அனைத்து புத்தகங்களும் வருவதற்கு இசைந்துள்ளார். ஸோ இது வரைக்கும் தளர் வீரம் காரணச்செறிவு அப்படின்னு ஒன்று ரெண்டு கொண்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது கிளந்த நான்கு புத்தகங்கள் வேலை நடந்துட்டு இருக்கு. யாவரும் இருந்து வந்த மணல் கோடுகளாய் வந்து இப்போ ஜேரிகியில் ஆல்ரெடி வந்தாச்சு. சினிமா என்னும் பூதம் இரண்டு பாகங்களும் ஜேரிகி வாயிலாகவே வெளிவருகிறது. ஆர்பி ராஜநாயகம் சார் அப்படிங்கிறவர் வந்து பழகுவதற்கு ரொம்ப எளிமையானவர். எழுத்தாளர்னாவே கொஞ்சம் நம்ம வந்து ரொம்பவே டிஸ்டன்ஸ் விடணுமோ இல்லை, ஏன்னா இவ்வளோ விஷயம் ஞானம் தெரிஞ்சவருங்கும் போது நம்ம வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். சிறப்பான எழுத்துக்கள் அவருடையது, வாங்கி படி எழுதணும் அவரு. அந்த எழுத்துக்களை வந்து ஜெய்ரிகை பதிப்பு வாயிலாக பதிப்பிக்க வேண்டும் என்பது ஒரு ஆசை. கண்டிப்பாக அவருடைய புத்தகங்கள் தழவேரம், கிளர்ந்தெழும் தாபம், அதிமதுர மதுர, மணல் கோடுகளாய், காரணச்செறிவு, இப்போ வரைக்கும் ஐந்து புத்தகங்கள் வந்திருக்குது. அதற்கு அடுத்தது இன்னும் ஒரு ஆறு புத்தகங்கள் அவருடைய புத்தகங்கள் சென்னை புத்தக திருவிழாவிற்கு வரவிருக்கின்றன. அனைவரும் வாங்கி வாசித்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் bhagyaraj சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு பெருமையான விஷயமா இருக்கலாம். அதே நேரத்தில் இவர் எங்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுற அளவுக்கு சில பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் ராஜநாயகம். என்னடா Pandiarajan, Parthiban, V Sekar, G M Kumar, Livingstone இப்படி எத்தனையோ பேர் பேர் கேள்விப்பட்டோம். இது என்ன புதுசாக இருக்குது ராஜநாயகம் அப்படின்னா, உண்மையிலே இவர் என்கிட்ட ராசுகுட்டி படத்தில் வந்து உதவியாளராக சேர்ந்து என்கிட்ட அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் அவருடைய பாதை வேறுபட்டு அவர் எங்கேயோ வேறு லைனில் போயிட்டார். இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் ஏழு எட்டு மாதம் இருக்கும், பெங்களூர் சேர்ந்து நண்பர் ஒருத்தர் ரமணான்னு சொல்லி பப்ளிஷர், அவர் என்னுடைய கேள்வி பதில் புக்கை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் ரீஎடிஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டு வந்தப்போ, அப்போ தான் வந்து ரைட்டர்ஸ் எல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, அவர்கிட்ட இருக்க புக்கெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, உங்கள் உதவியாளர் ராஜநாயகம் கூட வந்து நிறைய புக் எழுதியிருக்காருங்கன்னு ஒன்று, ஆஹா ராஜநாயகம்னு ஒன்று கொஞ்சம் ரேரான பேர் தானே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆமாங்க, ராஜ்கோட்டில் ஒர்க் பண்ணார், இப்போ என்ன பண்ணுறீங்க சார்? அவர் நல்ல ரைட்டு சார், ரொம்ப ஃபேமஸ்ஸு, என்னோடய பதிப்பகத்துக்கு கூட நிறைய books எல்லாம் போட்டிருக்கோம், நான் வேணால் அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது, அது இன்னொருத்தர் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ என்கிட்ட இருந்ததை விட வெளியே போய் அவர் ஒரு நல்ல ரைட்டர்னு சொல்லி பேர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே உடனடியாக அவரை பார்க்கணும், அவர் books அனுப்புங்கன்னு சொல்லி அப்புறம் புக் அனுப்ப சொல்லி எல்லாம் படித்து பார்த்தேன். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவருடைய பயணத்தில் வந்து நிறையா மாறுபட்ட அனுபவத்தை சந்தித்தார், மாறுபட்ட மனிதர்களை சந்திச்சிருக்காரு. அது அவர் புக்கு படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. ஏன்னா நம்ம கி ராஜநாராயணன் மாதிரி ரைட்டர்ஸ் எல்லாம் எனக்கு மைண்டில் அவங்கெல்லாம் பழக்கமானவங்க, நம்ம விஜயகாந்த் சார் இவங்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் இவர் பழகிருக்காருங்கிறது பெரிய சமாச்சாரம். அதோடு அவர் வந்து கூத்துப்பட்டறையில் வந்து ஆக்டிங் கோர்ஸுக்கு வந்து அவர் வந்து ஹெட்டாக இருந்திருக்காரு.
அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நானே விருப்பப்பட்டு அவருடைய நம்பரை வாங்கி அவர்கிட்ட பேசிட்டு அவரை வர சொல்லி இப்போ இந்த ஒரு ஆறு மாதமாக அப்பப்போ தொடர்பு இருந்துகிட்ருக்கேன். ஸோ ராஜநாயகத்தினுடைய அந்த எழுத்துங்கிறது வந்து அவர் பழகிய ஆட்களுடைய நட்பு இதெல்லாம் வந்து என்னை பிரமிக்க வைக்குது. ஸோ அவர் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.